வான்லோக ராணி, வையக ராணி, மண்மீதிலே புனித மாதினி என்று அகில உலகமே பாடி புகழ்ந்து போற்றப்படுகின்ற நமது புனித மோட்சராக்கினி மாதாவை பற்றி அறிவோம். பரலோக அன்னையே, பரிசுத்த தாயே, வாழ்க நீ வாழ்க என்ற வாழ்த்தை பெறுகின்ற நம் அன்னை மரியாள் அன்புடன் அழைக்கின்ற பெயர்களுள் மோட்சராக்கினி மாதா என்ற பெயர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மோட்சராக்கினி என்றால் மோட்சம் தருபவள், விடுதலை அருளுபவள், தீமையிலிருந்து நம்மை விடுவித்து இயேசுவின் வழியில் நம்மை அழைத்துச் செல்பவள். அன்னை மரியாளின் வாழ்க்கை முழுவதும் விண்ணகத்தை நோக்கிய வாழ்வாகவே நம்பிக்கையோடு அமைந்திருந்தது. அவரது வாழ்வு மண்ணக வாழ்வு நிறைவுற்ற போது உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவர் அருகில் இருப்பவரை கவனியாமல் தாம் அடைய வேண்டிய இலக்கை கவனித்தால் வெற்றி எளிதாகும். அதுபோலவே மண்ணுலக வாசிகளாகிய நாம் விண்ணகத்தை நோக்கி நம் கண்களை பதித்து நம் வாழ்க்கையை நகர்த்தினால் நம் வாழ்வு புனிதமாகும். அதற்காகவே இயேசுநாதர் அவருடைய பாதையை அமைத்து தந்திருக்கின்றார். அந்த பாதையை நாம் செம்மையாக நடந்து செல்ல அன்னை மரியாள் மோட்சராக்கினி தாய் நமக்கு வழிவகுத்து தந்திருக்கின்றார். அன்னை மரியாள் வழியாக பேரின்ப வீட்டை அடைய நாம் ஜெபிப்போம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆவே மரியா.